அனைவருக்கும் வணக்கம். Welcome to NILAVANAM Tamil.
இடைச்சொல் என்றால் என்ன மற்றும் அதன் வகைகள் என்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம்.
இடைச்சொல் என்பது பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் இடையிலோ அல்லது அவற்றுடன் இணைந்தோ வரும். தனித்து நின்று பொருள் தராமல் அவற்றின் பொருளை விளக்கி வாக்கியத்தை முழுமைப்படுத்தும் சொல்லாகும். இடைச்சொற்கள் பெயரையும் வினையையும் சார்ந்து வரும் இயல்பை உடையன. தனித்து நின்று பொருள் தர இயலாதவை. எடுத்துக்காட்டாக செல்வனும் வந்தான், இதில் உம் இடை சொல்லாக வந்துள்ளது. அவனே செய்தான், இதில் ஏ என்பது இடை சொல்லாக வந்துள்ளது. அடுத்தது இதில் சாரியை, இடைநிலை, வேற்றுமை உருபுகள், உவம உருபுகள் போன்றவை இடை சொற்களாக வரும். இப்பொழுது இடைச்சொற்களின் வகைகளை பார்க்கலாம். I, all, கு, இன், அது, கண் இவை இடைச்சொற்கள். இவற்றின் வேற்றுமை உருபுகளையும் பார்க்கலாம். கள், மார் இவை பன்மை விகுதிகளாகும். ஏன், ஓம், ஆய் ஈர்கள், ஆண், ஆள், ஆர்கள், அது, அ இவை திணை பால் விகுதிகளாகும். கிரு, கின்று இவை கால இடைநிலைகளாகும். அ, உ, இ, மல் இவை பெயரெச்ச வினையெச்ச விகுதிகளாகும். ஆ, அல், இல் இவை எதிர்மறை இடைநிலைகளாகும். தல், அம், மை இவை தொழிற்பெயர் விகுதிகளாகும். க, இய இவை வியங்கோள் விகுதிகளாகும். அத்து, அற்று, அம் இவை சாரியைகள் ஆகும். போல, விட, காட்டிலும், மாதிரி இவை உவம உருபுகளாகும். ஆ, ஓ இவை வினா உருபுகளாகும். உம் அல்லது இல்லை என்றால், ஆனால், ஓ, ஆகவே, ஆயினும், எனினும் இவை இணைப்பிடை சொற்களாகும். உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம் இவை தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்கள் ஆகும். மூலம், கொண்டு, இருந்து, பற்றி, வரை இவை சொல்லுறுப்புகள் ஆகும். ஆ, ஓ இவை வினா உறுப்புகள் ஆகும். இவற்றுள் உம், ஓ, ஏ, தான், மட்டும், ஆவது, கூட, ஆ, ஆம் ஆகிய இடைச்சொற்கள் தற்காலத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. உம் என்னும் இடைச்சொல் எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் என்னும் பொருள்களில் வரும். எடுத்துக்காட்டாக மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. இது எதிர்மறை உம்மை இடை சொல்லாக வந்துள்ளது. பாடகர்களும் போற்றும் பாடகர். இது உயர்வு சிறப்பு உம்மை இடை சொல்லாக வந்துள்ளது. அடுத்தது ஓ. இது ஓகார இடைச்சொல் ஒலி இசை வினா சிறப்பு உயர்வு இழிவு என்னும் பொருளில் வந்துள்ளது. எதிர்மறை தெரிநிலை கழிவு பிரிநிலை அசைநிலை ஆகிய எட்டு பொருள்களில் வரும். தற்காலத்தில் ஓகார இடைச்சொல் பிரிநிலை பொருளில் அதிகமாகவும் ஐயம் உறுதியாக கூற முடியாமை மிகை இது அல்லது அது இதுவும் இல்லை அதுவும் இல்லை போன்ற பொருள்களிலும் வருகின்றன. எடுத்துக்காட்டாக இன்றைக்கு மழை பெய்யுமோ? இது ஐயம் என்னும் பொருளில் வந்துள்ளது. பூங்கொடியோ மலர்கொடியோ இது
இது அல்லது அது
என்னும் பொருளில் வந்துள்ளது. ஏகார இடைச்சொல் பிரிநிலை வினா எண் ஈற்றசை தேற்றம் இசை நிறை ஆகிய ஆறு பொருள்களில் வரும் என்று நன்னூல் கூறுகிறது. தற்காலத்தில் ஏகார தேற்ற பொருள்களில் அழுத்தம் மட்டும் வருகிறது. எடுத்துக்காட்டாக காந்தி அன்றே சொன்னார், நடந்தே வந்தான். தான் தான் என்னும் இடைச்சொல் அழுத்த பொருளில் மட்டும் வருகிறது. சொற்றொடரில் எந்த சொல்லுடன் வருகிறதோ அதனை முதன்மைப்படுத்துகிறது. ஒரு சொற்றொடரில் ஒரு முறை மட்டுமே அமைகிறது. எடுத்துக்காட்டாக நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள். நிர்மலா நேற்று தான் விழாவில் பாடினார். நிர்மலா நேற்று விழாவில் தான் பாடினாள். நிர்மலா நேற்று விழாவில் பாடினாள் தான். நிர்மலா தான் பாடினாள். தான் என்பது இங்கு இடைச்சொல் ஆகும். நிர்மலா தானும் பாடினாள். இங்கு தான் என்பது தற்சுட்டு படர்க்கை ஒருமை இடப்பெயர் ஆகிறது. மட்டும் இச்சொல் வரையறை பொருளை தருகிறது. முடிந்தவரை குறிப்பிட்ட நேரம் வரை என்ற பொருளிலும் வருகிறது. எடுத்துக்காட்டாக படிப்பு மட்டும் இருந்தால் போதும். ஆவது இது பல பொருள்களில் வரும் இடைச்சொல் ஆகும். எடுத்துக்காட்டாக ஐந்து பேராவது வாருங்கள். இது குறைந்த அளவு
என்னும் பொருளில் வருகிறது.
அவனாவது இவனாவது செய்து முடிக்க வேண்டும். இது அல்லது அது
என்னும் பொருளில் வருகிறது.
முதலாவது இரண்டாவது இது வரிசைப்படுத்துதல்
என்னும் பொருளில் வருகிறது.
கூட இச்சொல் குறைந்தபட்சம் முற்றுப்பொருள் எச்சம் தழுவிய கூற்று ஆகிய பொருள்களில் வருகிறது. எடுத்துக்காட்டாக என்னிடம் ஒரு காசு கூட இல்லை. இது குறைந்தபட்சம். தெருவில் ஒருவர் கூட நடமாடவில்லை. இது முற்றுப்பொருள். அவனுக்கு வரைய கூட தெரியவில்லை. அவனுக்கு வரைய கூட தெரியும். இது எச்சம் தழுவிய கூற்று.
ஆ வினா பொருளில் வரும் இடைச்சொல் ஆகும். எடுத்துக்காட்டாக, புகழேந்தி உன்னிடம் சொன்னானா?
புகழேந்தி நேற்று உன்னுடனா பேசினான்?
ஆம். இது சொற்றொடரில் இறுதியில் வந்து இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருள்களிலும் தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கு பயன்படுகிறது. எடுத்துக்காட்டாக, உள்ளே வரலாம், இது இசைவு. இனியன் தலைநகர் போகிறானாம், இது தகவல். பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம், இது வதந்தி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.